Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாரம்பரியமான evening snacks. அது என்ன ரெசிபின்னா தஞ்சாவூர் thavala vadai. இது சாப்பிட மொறு மொறுன்னு இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் இதுக்கு முன்னாடி தவளை அடையும் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். வாங்க thavala vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வேண்டிய சாமான் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதிலேயே அந்த டம்ளர்லேயே எல்லாத்தையும் அளந்துக்குங்க. எதில் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு தான் எல்லாமே போடணும். இதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் பச்சரிசி. இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். பாருங்க, ஒரு பத்து மிளகா வத்தலை இது கூட ஊற வச்சிடலாம். வேடிக்கை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம் கலருக்காக. ஊறட்டும், இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறோம். பாருங்க, மிளகா வத்தலையும் பருப்பையும் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிட்டோம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப நெய்ஸாகவும் அரைக்கக்கூடாது. சன்ன ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் சும்மா கொஞ்சம் தெளித்து விட்டு அரைக்கணும். நிறையா இருக்குது, நான் ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம், துருவின தேங்காய். ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கலாம். இதை மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நேரத்தில் நீங்கள் வெங்காயம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெங்காயம் போடலை, உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வச்சுருக்கேன், பாதி காஞ்சிருக்குன்னு கொஞ்சம் காயட்டும், போட்டு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் காயட்டும். பால் கவர் வச்சுருக்கேன். இதை வந்து தடியாகவும் தட்டாத இது போல் ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்படியே தட்டி போடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுக்கலாம். பார்த்து போடுங்க. இன்னொன்றும் போடலாம். நல்லா வேகட்டும். இது ரொம்ப மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வடை ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தஞ்சாவூர் ஸ்பெஷல் இது. இதுவும் ஒரு பாட்டி காலத்து சமையல் தான். பண்டிகை நாளில் கூட பண்ணிக்கலாம். இதை நல்லா வெந்திருக்கு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடியை விட்டுட்டு எடுத்துடலாம். பாருங்க, பாரம்பரியமான thavala vadai, Thanjavur thavala vadai ready. பாருங்க எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதே போல் அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்க. பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. கரக்கரன்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறுன்னு இருக்கு வடை. இதே போல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.